அவளுக்கு ஒரு முறப்பைய இருக்க இந்த குறைய அந்த முறப்பயலுக்கு கற்றாப்ல பேச்சு என்னாச்சு கல்யாணத்துக்கு என் சின்ன மச்சனோடைய பிரெண்டு ஒருத்த வந்திருக்கேன் அவனுக்கு அந்த முறப்பயலுக்கு சண்டையா ரெண்டு பேர் தண்ணிய போட்டு மல்லு கட்டி உருண்டிருக்காங்க அவங்க சண்டை இல்ல அந்த பையன் என் குழந்தையாலத்தை கட்டுவோம்னு சவால் விட்டு போயிருக்கேன் என் மாமனார் குடும்பமே

கடல் நண்டு வரைக்கும் என்ன ஆ தம்பி யாரு புதுமுகமா உபசரிப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு இத தண்ணி அடிக்க கூப்பிடும் போதே கேட்டு கூப்பிடவும் பின்னுக்கு நாய்க்குட்டி மாதிரி ஓடியாண்டு இப்ப கேள்வி கேட்கிறியா கர்நாடக தண்ணி குடுக்குறான முதல்ல இந்த தண்ணியை ஓபன் பண்ணி ஊத்து ஏய் இப்போ எதுக்கு தேவ இல்லாம கர்நாடகா எல்லாம் எழுக்குற ஏதாச்சும் ஒரு நேரத்துல பேசி தானே ஆணு இப்போ சரக்க உடைச்சு ஊத்து வந்த வேலைய கெவனி தம்பி ஏர்க்கனவே என் மச்சினை விட்டு நிச்சய அர்த்தத்துல உங்களை பாத்துருக்கே என் பேரு விமலு உங்க பேரு அமலு இன்னொருத்தருக்காரு கமலு அப்படி போட்டனா வாயை முடிக்கிட்டு சரக்க ஊத்து ரெண்டு பேத்துக்கு ஒரு எழுத்துதே வித்தியாசம் நீ சரக்கடிக்க கூப்பிடுவோ ஏன் ஒத்துக்கிட்டனா வயசு வித்தியாசம் பாக்காம நீ என்னைய தப்பா நினைச்சிட கூடாது அதுக்காகத்தே ஆஹ் அமலு விமலு கூட்டணின்னு சொல்லுங்க எடுத்து எல்லாரும் சிஎஸ்எடி ஆஹ் ஆஹ் தம்பி இப்ப அண்ணனுக்கு எதுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தா அத சொல்லு அண்ணே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ண அமலு உன்னை விட சீனியர் இந்த விமலு இந்த கதையினா இங்கே வேணா உன் கதைய சொல்லு அண்ணே நான் ஒரு புள்ளைய லவ் பண்றேனே அப்ப நீ லவ் பண்ற புள்ள யாரு எல்லாம் உங்க தேவதையோட தொங்கச்சியதான் ஐயோ விமலே உங்க மாமனாரே நீ படி வாங்கணும் நினைச்ச இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் மாட்டவே மாட்டாது யூஸ் பண்ண நரைட்டு டீப்பாலு ஏ சகல உன்னை வச்சு என் மாமனார் கண்ணுல விரலை விட்டு ஆட்டல நான் விமல் இல்ல வாடா சகல ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் ரகல டார்லிங் ஒரு செகண்ட் என்ன காலையிலேயே கொலை இறங்க இல்ல டार्लिंग உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்ன புது சாண்டர் வெர்பன் நியன் வேணுமா ஓ பர்சனலா ஸ்கூட்டர் கேட்டிங்கள அத இந்த மாசம் இன்ஸ்டால்மென்ட்ல வாங்கி தரேன் சொன்னேன்ல அதுவும் இல்ல அப்புறம் காலையில நானும் என் friend பேசிக்கிட்டு இருந்தோம் அப்ப இந்த டீ பால் சொன்னே என்ன இப்படி அரட்டி கட்டினா நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துடுவேன் என்னன்னா உன் மச்சனை கல்யாணத்துக்கு போலனா பரவாயில்ல உன் கொழுந்தியா கல்யாணத்துக்கு நீ அக்கா புருஷனா போய் நிக்கணும் இல்லைனா உன் பொண்டாட்டிக்குதான் அசிங்கம் என் தேவதைக்கு ஒரு அசிங்கம் இந்த விமல மனசு என்ன பாடுபடும் அதனால குடும்பத்தோட அந்த குள்ளச்சி கல்யாணத்துக்கு இல்ல ஓ தங்கச்சி கல்யாணத்துக்கு போறா நிஜமா சொல்றீங்க என் தேவதை மேல சத்தியமா சொல்றேன் எங்க அம்மா அதோ பெருசா சொன்னாங்க மாப்பிளைக்கு கொஞ்சம் போல மான ரோஷம் இருக்கு கூப்பிடாம கல்யாணத்துக்கு வர மாட்டாருன்னு அவங்க மூக்கு உடைக்கிற மாதிரி நீங்க வர கேர் ஃபோன் போட்டு சொல்றே. எங்ககான சொல்லையா? வக்கிறண்டி ஆப்பு. ஏய் நசமதா சொல்றியா? அம்மாமா? நான் அதை நம்பலாமா? சரி சரி சரி. ஆ யாரு? உங்க அக்காடா மாமா கல்யாணத்துக்கு வராராம். உன் தம்பி என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு கேக்குறான். சொல்லு நம்ம மாமாவ கரெக்ட் பண்ண다고 போல இருக்கே. மேல சத்தியம் பண்ணி சொன்னாருமா? நிச்சயமா வருவாரு அப்பா கிட்ட சொல்லு. சரி சரி.

டேய் நீ எல்லாம் எனக்கு மாப்பிளையாடா வெட்டி பயல என் பொண்ணோட மாச சம்பளம் என்னன்னு ஒன்னு தெரியுமாடா என் பொண்ணுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணனும்னு கனவு கண்டிருப்பேன் ஏம்மா திவ்யா நீ படிச்ச பொண்ணு தானே உனக்கு அறிவில்ல போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அவர் என்ன உயிருக்கு உயிரை லவ் பண்றாருப்பா அவரை திட்டாதீங்க நான் இல்லைன்னா அவரை செத்துடுவாரு விடுமா இவன் உன் அப்பன்கிறதை நம்ப முடியல ஆளும் மண்டையும் மூஞ்சியும் மாப்பிள அம்மா

அது மேல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு மாப்ள கொஞ்சம் செஞ்சு கொடுங்க மாப்ள இதுக்கு போய் அழுப்பத்தரமா ஏன்மாமா கேட்டுக்கிட்டு இருக்கியே சிந்தாமணி சிக்கனோட அப்படி கட்டிங்கி வாங்கித்தாரே ஆஹா இவ்வளவு நாளா உங்களை புரிஞ்சுக்காம வீணா மிஸ் பண்ணிட்டேனே மாப்ள என்ன மாப்பிள தெரிஞ்சிருந்தா முதலே கட்டியும் கொடுத்து சிந்தாமணி சிக்கன் கொடுத்து உங்க மகளை கரெக்ட் பண்ணிருப்பனே மாமா வாங்க மாமா விமல் நான் அமல் பேசுறேண்ண ஏதாவது பிளான் பண்ணிக்கலாம்ண்ண தம்பி இங்க நிலவர ரொம்ப கலவரமா இருக்கு நம்ம பொண்ண கடத்துறது ரொம்ப கஷ்டம் நீங்க பேசாம வேற பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க என் மாமலார் வீட்டுல ரொம்ப மதிக்க கிளம்பிட்டாங்க என் குழந்தையால கடத்தினா எனக்கு தானே என்னன்னு தம்பி கிட்ட ஆப்பாப்பா வாங்கி குடிச்சிட்டு கிடைச்சுல ஆப்படிச்சிட்டே அதுக்காக வேணும்னா வாலி எடுத்துட்டு வாந்தி எடுத்தாரே வாங்கிட்டு போ போய் போனப்ப இந்த விமலா அப்பவே காமெடி பீஸ் நினைச்சேன் தேவலாம செலவு பண்ணிட்டேன் டேய் மச்சான் என்னடா ஆச்சு உன் என் கால வாரிட்டான்டா உன் குடும்பத்துல எல்லாரும் மதிக்கிறாங்களாம இப்ப என்னடா பண்ண போற புது நம்பரா இருக்கு இன்னும் மொட்டமாடிக்கு வரவோமா ஏன் வீட்டு மொட்டை மாடிக்கு இவங்க ஏன் வர சொல்றாங்க இவ வேற குரட்ட விட்டு கேட்டு வேற இருக்கு எப்படி மொட்டை மாடிக்கு வந்தாங்க

செம்னி பாபா நீ அப்ப மேர்ந்து பாத்துக்கிட்டு இருக்கல சொல்லுங்க டேய் உம்மால தான் சந்தேகமா இருக்கே இவனை கொண்டு போய் குமுறுகடா உம்மா தெரியலடா வாடா ஏப்பா என்னைய தப்பு தப்பா கோர்த்துக்கிட்டு இருக்கே நீர்வா அத கேட்டு போயிட்டு இருக்கேப்பா உனக்கு ஒரு அசிங்கம்னா எனக்கு தாப்பா ஏய் எட வேண்டிய டேய் நீ கட்டி போற புள்ளைய தூக்கி அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு போற கல்யாணத்து கூப்டேடா ஏய் உனக்கே அல்வா குடுத்தான் பாத்தியா என்னடா இது ஏன் அடிச்ச அமல் பைய மளஸ்ட்ரச்சனில பாக்கி விட்டு ஏன்டா ਉਹ கை இப்படி ஆடுது நான் ஏங்க ஆடுறேன் அதுவா ஆடுது ஏ கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு போட வேண்டியதுதானே பக்கி ஏப்பா உமரா குயின் சாப் முன்னா பார்த்து நிப்ப பாப்பா ஆமா என்ன நீ சுளுக்க எடுத்துறக்கட்ட பாட்டி காக்கா வடைய தூக்குனாப்புல அது பொண்ணு தூக்கிட்டு ஓடிப் போச்சு அவனை ஒண்ணும் பண்ண முடியல என்ன பண்றியாக்கு ஏப்பா டிரைவர் ஒயின் ஷாப்ப பாத்து வண்டியை நிப்பாட்டுப்பா உனக்கும் ஒரு வடிங்க விட்டுருவேன் பொண்ண நான் தூக்கலடா நீதான் தூக்கிட்டு வந்திருக்க இதே என்னடா புதுப்புட்ட போடுற என்ன புரியலையா இந்த அமல் பே நம்மளை விட விவரமா தானே இருந்திருக்கே பேசாம வாங்கி குடுத்த கோட்ருக்கு அவனுக்கே விசுவாசமா இருந்திருக்கலாம் அசஞ்ச கழுத்த அறுத்தே முடியுமே அவனாச்சும் தள்ளாட்டு போறான்டா ஏய் அவனே முத்தத்தை கொடுத்து மொத்தமா கூட்டிட்டு போயிட்டானே அப்பறம் என் கழுத்துல கத்தி வைக்கிற போய் அவன பண்ண முடியல என் கழுத்துல கத்தி வைக்கிற சகல இந்த வாரே சகல ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் டேய் திரும்பவும் முதல்ல இருந்தா நேரம் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது